பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக அந்த சமூகத்திலிருந்து அந்த பகுதியிலிருந்து ஒருவர் வந்துட்டார். இப்ப இதை ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக்கல் சக்சஸ்ன்னு அவங்க நினைச்சாங்க. இப்ப என்ன நிலைமை? தென் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு முக்குலத்தோர் பாஜகவுக்கு தலைவர் ஆயிட்டாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி தனித்து விடப்பட்டிருக்கிறாரு. அந்த கொங்கு பெல்ட் பாசம் இப்ப அடிபட்டு போகுது. இது எப்படி சக்சஸ் கொடுக்கும்? ரெண்டு கட்சியும் சேர்ந்து வரும்போது நிச்சயமா சக்சஸ் கொடுக்காது. ஒண்ணு. இன்னொன்னு, கொங்கு மக்களிடத்துல பெரும்பான்மை ஆதரவு பெறக்கூடிய அளவுக்கான வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய, நான் வந்து கம்யூனலா சொல்றேன், அந்த கம்யூனலா வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய கொங்கு நாடு மக்கள் கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கிறாருல ஈஸ்வரன், அவர் திமுக கூட்டணியில இருக்கிறாரு. ஆமா. இன்னொன்று, வைப்ரண்ட் லீடர் அந்த கம்யூனிட்டியில சமூக நீதி பார்வை, ஈஸ்வரனை விட 100 விழுக்காடு சமூக நீதி பார்வை கொண்டிருக்கிற வைப்ரண்ட் லீடர் யாருன்னா அண்ணன் தனியரசு தான். அவர் இன்றைக்கு திமுக கூட்டணியோடு திமுக பேசுகிற சமூக நீதியோடு இயைந்து தன்னுடைய அரசியலை முன்னெடுப்பதற்கான எல்லா காலத்திலும் தயார்.